SDPI கட்சியின் தேசிய பொறுப்பாளர் தோழர் தெஹ்லான் பாகவி அவர்களை உரையாற்ற அழைக்கின்றோம்.
உலகம் முழுவதும் வாழுகிற மக்களுடைய இதயங்களை எல்லாம் உடைத்தெறிகிற, பலஸ்தீன செய்திகளை படிப்பதற்கு கூட மனம் பதறுகிற ஒரு மாபெரும் இனப்படுகொலை நாம் வாழுகிற இந்த காலகட்டத்தில் இன்றைக்கு உலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று நீதியின் பால் அநியாயத்திற்கு எதிரான உணர்வுள்ள தலைவர்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறார்கள். உணர்வுள்ள அமைப்புகள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறது. பெரியார் அநியாயத்திற்கு எதிரானவர், நீதிக்கு ஆதரவானவர் என்கிற அந்த அடையாளத்தை உறுதிப்படுத்துகிற விதத்தில் இந்த மாபெரும் போராட்டத்தை பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு இங்கே ஒருங்கிணைத்திருக்கிறது. துவக்கமாக அவர்களுக்கு நம் அனைவர்களின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான தோழர்களை, இங்கே பேசுவது என்பதை விட நாம் எல்லாம் இங்கே கரம் கோர்த்து ஒன்று சேர்ந்து நிற்பதுதான் இங்கே முக்கியம் என்கிற அடிப்படையில் இந்த போராட்டம் மனிதத்திற்கான போராட்டம், இனப்படுகொலைக்கு எதிரான போராட்டம். இஸ்ரேல் மாத்திரமல்ல, அமெரிக்காவுக்கும் எதிரான போராட்டம். இன்றைக்கு உலக ஒழுங்குகள் இன்றைக்கு தகர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உலக மனித உரிமைகள் ஆணையம் இன்றைக்கு அதனுடைய இயல்பை இழந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவால், இஸ்ரேலால் உலகத்தினுடைய அனைத்து ஒழுங்குகளும் தகர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இந்த போராட்டம் இன்னும் வலிமை பெற வேண்டும். வலிமையான போராட்டமாக இங்கே திரைக்கலைஞர்கள் வருகின்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்னும் வராத திரைக்கலைஞர்களையும் ஒருங்கிணைத்து, வராத அரசியல் தலைவர்களையும் ஒருங்கிணைத்து, ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒட்டுமொத்த உலகமும் திரும்பி பார்க்கிற போராட்டமாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான, இஸ்ரேலுக்கு எதிரான, அமெரிக்காவுக்கு எதிரான இந்த போராட்டம் தமிழகத்தில் இது வலிமை பெற வேண்டும் என்கிற செய்தியினை இங்கே வலியுறுத்தி எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி.
நன்றி. அடுத்ததாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் மாநில செயலாளர் ஐயா காயல் மெஹபூப் அவர்களை பேச அழைக்கின்றோம்.
இனப்படுகொலையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் கொடுங்கோன்மை நாட்டை எதிர்த்து இங்கே ஒரு யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பிற்கு நான் சார்ந்துள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் முதலில் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். 65,000 உயிரிழப்புகள், 1,64,000 பேர் உடல் ஊனம் உற்றவர்கள், 30,000 பேரை காணவில்லை, 12.5 லட்சம் பேர் இடப்பெயர்வு, கட்டிடங்கள் இல்லை, பள்ளிக்கூடங்கள் இல்லை, மருத்துவமனைகள் இல்லை, அகதிகள் முகாம்கள் கூட இல்லை. இப்படி ஒரு கொடூரம் இந்த உலகத்திலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 2 ஆண்டுகள் காலத்தில் நடக்கக்கூடிய கொடுமைகளைத்தான் நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் 77 ஆண்டுகளாக இந்த கொடுமைகளைத்தான் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனம் அந்த மக்கள் அப்பாவிகள், உண்ண உணவில்லாமல், உடுக்க உடையில்லாமல், இருக்க இருப்பிடம் இல்லாமல் இன்றைக்கு அப்பாவிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உலகம் இன்றைக்கு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. நாம் இங்கே கோஷம் எழுப்புகிறோம், ஐநா தலையிடுங்கள் என்று. நான் கேட்கிறேன், ஐநா இனி இருந்து எதற்கு? என்ன பண்ணி கிழிப்பதற்கு? ஐநா இனி எதற்கு? என்ன பண்ணி கிழிப்பதற்கு? ஐநா சபையை கலைத்து விடுங்கள். ஒரு கொடுமை இந்திய திருநாட்டை பொறுத்தவரையில் 1875, அந்த வரலாற்றை யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். அன்றைக்குத்தான் சுவாமி தயானந்த சரஸ்வதி இங்கே ஆரிய சமாஜத்தை தொடங்கினார். அதே ஆண்டு தியோடர் ஹெசில் சித்தாந்தத்தை, ஜியோனிச சித்தாந்தத்தை உருவாக்கினான். யூதர்களுக்கு நாடு என்று கேட்டான். அதை யார் கொடுத்தார்கள்? அந்த கள்ள குழந்தையை ஆரம்பத்தில் கொடுத்தது பிரிட்டன். அதை வளர்த்து இன்றைக்கு ஆளாக்கி கொண்டிருப்பது அமெரிக்க ஏகாதிபத்தியம். அதற்கு துணை புரிவது நம்முடைய மோடியை போன்றவர்கள். ஆகவே இந்த கொடுங்கோலர்களை நாங்கள் எதிர்க்கின்றோம். அதற்காக திரண்டிருக்கக்கூடிய கூட்டம் தான் இந்த பெரியாரிய உணர்வாளர்களுடைய கூட்டமைப்பு. உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. சுதந்திர பாலஸ்தீனத்தை நாம் சென்று அடைகின்ற வரை நம்முடைய உணர்வுகள் ஒருபோதும் மங்காது மங்காது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக உலகத்தமிழர் பேரமைப்பின் துணைத் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் MGK Nizamuddin அவர்களை பேச அழைக்கின்றோம்.
மாபெரும் மனிதநேய கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெரியார் உணர்வாளர் கூட்டத்தின் தலைவர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று காலையிலே நான் ஒரு பேட்டியை பார்க்க நேர்ந்தது. இஸ்ரேலுடைய அமைச்சர் ஒருவர் பேட்டி கொடுக்கின்றார். இந்த போரின் காரணமாக எங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும். அதற்காக நாங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் திட்டத்தை துவக்கி இருக்கின்றோம். அதை என்னவென்று சொன்னால், காசா பகுதியை ரியல் எஸ்டேட் செய்வதற்கான திட்டங்களை நாங்கள் வகுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் முதல் கட்டமாக அங்கே இருக்கக்கூடிய கட்டடங்களை இடித்து இடிபாடுகளை அகற்றக்கூடிய பணியில இருந்து கொண்டிருக்கிறோம் என்று மிகவும் வெறித்தனமான ஒரு பேட்டியை கொடுத்திருக்கின்றார்.
காசா நகரை பிளாட் போட்டு விற்கக்கூடிய திட்டத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவ்வளவு ஒரு கொடுமையான நிகழ்வை கண்டிக்கக்கூடிய நிகழ்வாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. இது இந்தியாவிற்கே முதல் மாதிரியாக இருந்து கொண்டிருக்கின்றது. நான் ஏற்கனவே துபாயில் ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொன்னேன், குஜராத் போல் India வர வேண்டும் என்று மோடி பிரச்சாரம் செய்தார். அப்பொழுது நான் சொன்ன வார்த்தை, தமிழ்நாடு போல் India வர வேண்டும் என்று சொன்னேன். அதை இங்கே கண்டு கொண்டிருக்கின்றோம். மற்றவர்களுக்கு நான் வழிவிட்டு காசா மக்கள் வாழ வேண்டும், பாலஸ்தீனம் பிறக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தோழர் ஹாரூன் ரஷீத், மனிதநேய ஜனநாயக கட்சி.
பாலஸ்தீன காசாவிலே கொத்து கொத்தாக அங்கே ஒரு இனம் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உணவுக்காக வரிசையிலே நிற்கின்ற குழந்தைகள் உட்பட பெண்கள் என பாகுபாடு வாராமல் கொத்து கொத்தாக குண்டுகளை வீசி கொல்லக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலை நாம் வாழுகின்ற காலத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு 2 நாட்களுக்கு முன்பாக ஐநா சொல்லுகின்றது, காசாவிலே இனப்படுகொலை நடக்கிறது என்று. 2 வருஷமா கொன்னு குவிக்கிறான். ஐநா முழிக்கின்ற நேரத்தை பாத்தீங்களா? 2 வருஷமா தூங்கிட்டு ஐநா சொல்லுது இங்க இனப்படுகொலை நடக்குதுன்னு சொல்லி. எவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையிலே இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். அருமைக்குரிய சொந்தங்களே, இன்றைக்கு பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கு சென்னையிலே நாம் திரண்டு இஸ்ரேலுடைய கொடுங்கோன்மையை, அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமெரிக்காவையும் கண்டிக்கின்ற ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். சில நாட்களுக்கு முன்பாக அமெரிக்காவிலே ஒரு ஹோட்டலில் வைத்து ட்ரம்புடைய முகத்திலேயே காரி உமிழும் விதமாக ஒரு பெண்மணி கேள்விகளை எழுப்பினார். இஸ்ரேலிலே போரை நிறுத்துங்கள், குழந்தைகளை கொல்லுவதை நிறுத்துங்கள் என்று நெஞ்சுக்கு நேராக நிமிர்த்தி கேட்டால், இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கின்றோம். இந்தியாவை பொறுத்தவரைக்கும் பாலஸ்தீன ஆதரவு நிலையிலிருந்து இன்றைக்கு பாசிச மோடி அரசாங்கம் இஸ்ரேலிய ஆதரவு நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றது. எப்படி அந்த பெண்மணி ட்ரம்பின் முகத்தை பார்த்து நேருக்கு நேராக கேள்வியை எழுப்பினாலோ, அதே போல இங்கே கூடியிருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்களும் இந்த மோடியினுடைய முகத்திலே காரி உமிழ்கிறோம், எச்சிலை உமிழ்கிறோம். மரியாதையாக இருந்து கொள்ளுங்கள், நீங்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நடந்து கொள்ளுங்கள். சுதந்திர பாலஸ்தீனம் உருவாவதற்கு நம்முடைய India துணை நிற்க வேண்டும் என்று இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் சார்பாக வேண்டுகோள் விடுத்து முடிக்கின்றேன். நன்றி.
அடுத்ததாக வெல்ஃபேர் கட்சியின் தலைவர் தோழர் KS Abdul Rahman அவர்களை உரையாற்ற அழைக்கின்றோம்.
பேரணிக்கும் மாநாட்டிற்கும் ஒருங்கிணைத்திருக்கூடிய பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்புக்கு மீண்டும் என் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வேண்டுகோளோடு என் உரையை ஆரம்பிக்கின்றேன். இஸ்ரேல் என்ற நாடு என்ற சொல்லாடல் இங்கே பயன்படுத்தப்பட்டது. அதை எல்லோரும் அதை பயன்படுத்தியவர்களுக்கு மட்டும் இஸ்ரேல் ஒரு நாடல்ல, இஸ்ரேல் ஒரு ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இயக்கம். ஆக அது ஆக்கிரமிப்பு அரசாகவே, பயங்கரவாத சியோனிச பயங்கரவாத அரசாகவே அதை பார்க்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை நான் இங்கே மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் அறிஞர்களுக்கும் நான் வேண்டுகோளை வைக்கின்றேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, இஸ்ரேல் ஒழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேல் பலஸ்தீன மண்ணிலிருந்து விரட்டியடிக்கப்பட வேண்டும் என்கக்கூடிய ஒற்றை கோரிக்கையோடு நாம் இங்கே ஒருங்கிணைந்திருக்கின்றோம். அந்த மண்ணிலே வீரம் செறிந்த ஒரு போராட்டத்தை பலஸ்தீனிலே காஸாவிலே அந்த மக்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கூட ஒரு வீடியோவை பார்த்தேன். வெடிகுண்டுகளுக்கு மத்தியிலே இருந்து கொண்டு ஒரு சிறுவன் சிரித்துக் கொண்டு வீடியோ எடுத்து போடுகின்றான். இஸ்ரேலுடைய குண்டுகளுக்கு சற்று கூட அஞ்சாத ஒரு தலைமுறையை இன்றைக்கு பலஸ்தீன் உருவாக்கி கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். லிபியாவினுடைய இத்தாலியினுடைய அரசு சர்வாதிகாரிகள் லிபியாவினுடைய உமர் முக்தாரோடு நீங்கள் எப்பொழுது சரணடைவீர்கள் என்று கேட்ட பொழுது, நாங்கள் ஒருபோதும் சரணடைய மாட்டோம், ஒன்று போராடுவோம் அல்லது மரணம் அடைவோம், ஒருபோதும் சரணடைய மாட்டோம், உங்களுக்கு எங்களுடைய தலைமுறைகள் பதில் சொல்லும் என்று சொன்னதை பலஸ்தீன் இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்க சகோதரர்களே, நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றில்லாவிட்டால் நாளை எப்படி பைத்துல் முகத்தஸை சலாவுதீன் அய்யூபி மீட்டெடுத்தாரோ அதை போல பலஸ்தீனை மீட்டெடுக்கக்கூடிய பலஸ்தீனத்தினுடைய அந்த சிறுவர்கள் அடுத்த தலைமுறை கண்டிப்பாக பலஸ்தீனை மீட்டெடுக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த இடத்திலே இருந்து கொண்டு நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயம் பலஸ்தீனம் மலரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நபிகள் நாயகம் சொன்ன ஒரு வரலாற்று உண்மை இருக்கிறது. இந்த நாட்டின் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய கல்லும் மண்ணும் கூட யூதனை வெறுக்கும் ஒரு காலகட்டம் வரும் என்று சொன்னார்கள். நிச்சயம் அந்த காலகட்டம் மலரும். இன்றைக்கு அரசியல் ரீதியாக இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 140க்கும் மேலான நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கியிருக்கிறது. நாம் நடத்தக்கூடிய பேரணியை விட பிரம்மாண்டமான பேரணி ஸ்பெயினிலும் ஆஸ்திரேலியாவிலும் எவர்கள் எல்லாம் இஸ்ரேலை ஆதரித்துக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் அந்த மண்ணிலெல்லாம் இஸ்ரேலுக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்திருக்கிறது என்பதை இந்த இறை தூதருடைய வார்த்தைகளை நினைவுபடுத்துகிறது, நிஜப்படுத்திக் கொண்டிருக்கிறது. காலம் ஒரு நாள் மலரும், பலஸ்தீனும் ஒரு நாள் நிச்சயமாக மலரும் என்பதை கூறிக்கொண்டு இந்த போராட்டத்தை வடிவமைத்த பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைக்கு நன்றி தெரிவிப்பதோடு என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே நான் நினைவுறுத்துகிறேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, பலஸ்தீன் என்பது பறிக்கப்பட்டது நிலத்தை பறிப்பதின் மூலமாக. வட்டிக்கு கொடுத்தார்கள், விலைக்கு வாங்கினார்கள், பல்வேறு வழிமுறையின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தை அபகரித்துக் கொண்டுதான் பலஸ்தீன் என்ற மண்ணை இஸ்ரேல் அபகரித்தது என்று சொன்னால் அந்த ஆபத்து வடக்கிலிருந்து தமிழ்நாட்டையும் தழுவிக்கொண்டிருக்கிறது. நாம் பலஸ்தீனுடைய கசாவுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டை வடவர்களிலிருந்து மீட்க வேண்டிய போராட்டத்தையும் நாம் கையில் எடுக்க வேண்டிய காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இல்லை என்று சொன்னால் ஓட்சோரிகளாக நம் நிலங்களையும் அதிகாரத்தையும் வடவர்கள் அபகரிக்கக்கூடிய ஆபத்தையும் நமக்கு முன்னால் இருக்கிறது என்பதை பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்புக்கு ஒரு பெரியாரிய ஆதரவாளனாக நான் நினைவுபடுத்தி விடைபெறுகிறேன். நன்றி.